மடானி அரசாங்கத்தின் கீழ் தேசிய வகை தமிழ் பள்ளிகள் உட்பட எந்த ஒரு தாய்மொழி பள்ளியும் மூடப்படாது என்று கல்வி அமைச்சு உத்தரவாதம் அளித்துள்ளது. நாட்டில் தமிழ், சீனம் உட்பட தாய்மொழி பள்ளிகளின் நிலைப்பாடு குறித்து 1996 கல்விச் சட்டத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே தாய்மொழி பள்ளிகளின் செயல்பாடுகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அங்கீகாரம் குறித்து கேள்விக்குட்படுத்தவோ அல்லது சர்ச்சை செய்யவோ முடியாது. அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்று கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் தெரிவித்தார். கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸ் விவேகானந்தா தமிழ் பள்ளியில் நேற்று பிற்பகலில் தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் தலைமையில் நடைபெற்ற தமிழ் பள்ளிகளுக்கு ஸ்மார்ட் போர்ட் எனும் திறன் பலகை வழங்கும் நிகழ்வில் திடீர் வருகை புரிந்த கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் இதனை தெரிவித்தார். தாம் கல்வி அமைச்சராக நியமிக்கப்பட்டது முதல் தமிழ், சீன பள்ளிகள் உட்பட தாய்மொழி பள்ளிகள் கல்வி சட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டு இருப்பதை தாமும் கல்வி துணை அமைச்சர் ஓங் கா வோவும் வலியுறுத்தி வருவதை ஃபட்லினா சுட்டிக்காட்டினார். சில நேரங்களில் தமிழ் பள்ளிகள் மூடப்படும் என்று வைரலான கதைகள் உள்ளன. ஆனால் எந்த ஒரு தமிழ் பள்ளியும் மூடப்படாது என்பதற்கு நிகழ்விற்கு தலைமையேற்றுள்ள டத்தோஸ்ரீ ரமணன், மகளிர் மற்றும் தாய்மார்கள் முன்னிலையில் தாம் உறுதி கூறுவதாக ஃபட்லினா சிடேக் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.